அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி அரை ஹூவல் விடும் அற்புத குரான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய ஒவ்வொரு தூதருக்கும் சில அற்புதங்கள் வழங்கப்பட்டே இருந்தன அவற்றை காணும் மக்கள் நம்பித்தான் ஆக வேண்டிய நிலை இருந்தது எனக்கு வழங்கப்பட்ட அற்புதமெல்லாம் அல்லாஹ் எனக்கு அருளிய வேத அறிவிப்புத்தான் இந்த செய்தி ஸ்வகைகுள் புகாரியிலே நான்கு ஒன்பது எட்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த வேதமறை குரானை ஆராய்பவர்களுக்கு அறிவியலின் பிரதான துறைகளை சார்ந்த ஏராளமான அறிவியல் உண்மைகளை அதில் காண முடியும் அச்செய்திகள் யாவும் வேதமறை குரான் ஒரு காலும் மனித சக்தியால் இயற்ற முடியாததும் நம்மை படைத்த ரட்சகன் மட்டுமே வெளிப்படுத்தக்கூடியதுமாகும் என்பதற்கு வலுவான ஆதாரங்கள் ஆகும் அறிவியல் ஆதாரங்கள் மட்டுமின்றி வரலாறு இலக்கியம் தத்துவம் போன்ற பல்துறை சான்றுகளையும் இந்த வேதமறை தன்னகத்தே கொண்டுள்ளது இதன் காரணமாகவே வேதமறை குரானில் அதன் தோற்றுவாயாம் அகிலங்களின் அதிபதி கீழ்கண்டவாறு அரைகூவல் விடுத்திருப்பதை குரான் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டும் இந்த குரானை போன்ற ஒரு நூலை கொண்டு வருவதற்கு மனிதர்களும் ஜின்களும் ஒன்று திரண்டாலும் இதை போன்றதை கொண்டு வர முடியாது அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு உதவியானதாக இருந்தாலும் சரியே என்று அல்லா இந்த அறைகோவல் செய்தியை வேதமறை குரானிலே அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பணி இஸ்ராயில் வசனம் எண்பத்தி எட்டிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான் இதை போன்று பல இடங்களிலே அறைகோவலை வேதமறை குர்ஆன் விடுத்துள்ளது திருக்குறைய இந்த அறைகோவலை யாராலும் முறியடிக்க முடியவில்லை குர் தவிர திருக்குறானை தவிர வேறு சில நூல்களிலும் ஒரு சில அறிவியல் உண்மைகள் காணப்படுகின்றனவே இவைகளை ஆதாரமாக வைத்து கொண்டு அவைகளையும் நம்மை படைத்த ரஷகனுடைய தூய்மையான வேதங்களே என்று ஏன் கூறக்கூடாது என்று சிலர்கள் கேட்பதற்கு கூடும் அறிவியல் ஆய்வுகளால் மட்டுமே கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள் அவை கண்டுபிடிக்கப்படுவதற்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே தீர்க்க தரிசனமாக கூறும் ஞானம் நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுவை சார்ந்ததாகும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இருக்கவில்லை இருந்தபோதிலும் அதை கூறிய நூல்கள் கரங்கள் புகாமல் தூய்மையாக பாதுகாக்கப்பட்டுள்ளது அப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை தீர்மானிப்பது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மைகளுக்கு எதிரான செய்தி ஒன்று கூட அந்த நூலில் இல்லாமல் இருப்பதாகும் இந்த நிபந்தனையை நிறைவேற்றுகின்ற வேத நூல்கள் திருக்குறானை தவிர வேறு எதுவும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை மெய்யும் பொய்யும் இரண்டற கலந்த அறிவியல் அறிவிப்புக்கள் ஒருபோதும் பாதுகாக்கப்பட்ட நூலாக இருக்க முடியாது என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதே நேரத்திலே பொய்யும் மெய்யும் இரண்டரக் கலந்த வேத நூல்கள் இருப்பது மனித கரங்களால் முன் வேதங்கள் தூய்மை இழந்து அப்படி தூய்மை இழந்து விட்டதாக கூறுகின்ற திருக்குரானுடைய கூற்றை மெய்ப்பிப்பதற்கு ஆதாரமாக அமையும் ஏனைய நூல்களில் நிலை இவ்வாறு இருக்கும்போது அந்த நூல்கள் எதிலும் கூறப்படாத ஏராளமான அறிவியல் உண்மைகள் வேதமறை குரானிலே கூறப்பட்டிருக்கிறது ஆயினும் அவைகள் ஒன்று கூட இன்றைய தேதி வரை நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மைகளால் பொய்ப்பிக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் வேதமறை குரானை வார்த்தைக்கு வார்த்தை மெய்ப்பிக்கும் பணியையே செய்து கொண்டிருக்கின்றன என்பதும் நிதர்சனமான உண்மை திருக்குறானில் நாம் கண்ட அற்புதங்களில் அறிவியல் உலகில் சிறந்து விளங்கிய அறிவியலாளர்களுக்கு கூட தவறுகள் நேரும் அந்த அளவிற்கு மிக மிக சிக்கலான அறிவியல் செய்திகளை கையாளும் போது கூட திருக்குறானுக்கு மட்டும் எந்த விதமான தங்கு தடைகளோ தயக்கமோ தவறுகளோ எல்லவும் நேர்ந்துவிடவில்லை என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஹானுடைய அற்புதங்களை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூர்